வணக்கம். இன்னைக்கு நாம சிங்கப்பூரை பத்தி பார்க்க போறோம். யார்கிட்ட இருந்து பேச போறோம்னா, சிங்கப்பூர்ல இருபது வருஷமா இருக்கிற சிவசங்கரிட்ட தான் கேட்டுக்க போறோம். சிவசங்கரியை நம்ம ஷோக்கு அன்புடன் வரவேற்கிறோம். சிவசங்கரி வந்து நேஷனல் யூனிவர்சிட்டி ஆஃப் சிங்கப்பூர்ல ஹையர் ஸ்டடீஸ் முடிச்சுட்டு அங்க சிவில் இன்ஜினியரிங்ல டெக்னிக்கல் டைரக்டரா இருக்காங்க. சிவசங்கரி, முதல் கேள்வி, இந்த சிங்கப்பூர்ல கூப்பிடுறாங்க, ஜப்பான்ல கூப்பிடுறாங்க, என் கரகம் இங்க மாட்டிக்கிட்டேன்னு ஒரு டயலாக் இருக்கு இல்லையா? இந்த டயலாக்ல இந்த சிங்கப்பூர்ல கூப்பிடுறாங்கன்றாங்களே, யார் அது கூப்பிடுறது? நீங்க தானா அது?
ஆமா. அ முதல்ல நான் கோவை சரளா அம்மா அவங்க அவங்கள மீட் பண்ணா இத கேட்கணும். ஏம்மா இப்படி சொன்னீங்க? சிங்கப்பூர்ல கூப்பிட்டாங்கன்னு நீங்க சொன்னத நம்பி நாங்க வந்துட்டோமே, இப்படி வந்துட்டு மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. பட் நான் ஃபன்னியா சொல்றேன். பட் சிங்கப்பூர் வந்து okay, it's a nice place to live.
இப்போ இந்தியாவிலேருந்து சிங்கப்பூருக்கு வரணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, புதுசா ஒர்க்குக்கு, அவங்களாம் எந்த எக்ஸ்பெக்டேஷன்ல வரணும்னு எதிர்பார்க்குறீங்க? சிங்கப்பூர் வந்து ஒரு சூப்பர் ஊர், ரிச் கண்ட்ரி, நம்ம போனால் லைஃப் நல்லாயிருக்கும், அந்த மாதிரி வரணுமா? இல்லை கொஞ்சம் லோவர் எக்ஸ்பெக்டேஷன்ஸோட, இல்லை அங்கேயே போய் நம்ம வந்து கஷ்டப்படணும் அப்படிங்கிற மாதிரி வரணுமா?
பண்ற வர்றவங்கள பார்த்தாக்கா, ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். நம்ம வந்து அ இங்க சிங்கப்பூர்ல வந்து ஓரளவு எல்லா இடத்துலயும் ஒர்க்கஹாலிக்ன்னு சொல்லலாம். கொஞ்சம் நெறைய நேரம் ஒர்க் பண்ற மாரி இருக்கும். கொஞ்சம் சின்சியரா ஒர்க் பண்ற மாரி இருக்கும். அது ஒண்ணு. இன்னொன்னு வந்து it's not packet friendly. அ நம்ம பெருசா சேவ் பண்ணணும் அப்படிங்கிறது பண்ண முடியாது. ஏன்னா இங்க கொஞ்சம் இப்போதைக்கு இந்த ட்ரெண்ட் படி ஆஃப்டர் கோவிட் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் ஆயிடுச்சு. ஸோ அத ஒண்ணு நோட் பண்ணிக்கணும். ஸோ அவங்களோட சேலரி வச்சு அவங்க வந்து அத கால்குலேட் பண்ணிட்டு வந்தா பெட்டரா இருக்கும்.
நல்ல பாயிண்ட் சிவசங்கரி. கோவிடுக்கு அப்புறம் எல்லா நாட்டிலையுமே விலைவாசி அதிகமாயிருக்கு. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. ஆம், அதுக்கப்புறம் சிங்கப்பூரை வந்து ஒரு சின்ன நாடுன்னு சொல்கிறாங்களே, ஒரு லெஃப்ட்டு ஒரு ரைட்டு, அப்புறம் ஒரு லெஃப்ட்டு, அப்புறம் ஒரு ரைட் எடுத்தா ஊரே முடிஞ்சு போயிடும் அப்படின்றாங்களே, அது உண்மையா?
இல்ல, இப்ப நீங்க சொன்னதுல பாதி சரின்னு சொல்லலாம். இப்ப நீங்க கொஞ்சம் லென்த்தியா சொல்ட்டீங்க. லெஃப்ட் எடுத்து, ரைட் எடுத்து, லெஃப்ட் எடுத்து, ரைட் எடுத்துன்னு ஒரு ரெண்டு, மூணு தடவ சொன்னீங்கன்னு நெனைக்கிறேன். நேரா ஒரு லெஃப்ட், ஒரு ரைட் எடுத்தா நான் ஏர்போர்ட் போயிடுவேன். அதே லெஃப்ட் திரும்ப ஒரு ரைட், லெஃப்ட் எடுத்தா நான் வீட்டுக்கு வந்துருவேன். ஸோ அ அதுதான் அ ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் நார்த் சவுத்ல வந்து ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ்.
ஸோ ஒரு ஆ- மொத்தம் ஒரு டூ ஹவர்ஸ் சுற்றுனீங்கன்னா ஊரே சுற்றி பார்த்துலான்றீங்க.
குட். அதுக்கப்புறம் இப்போ சிங்கப்பூருக்கு டூர் வராங்க இல்லையா, ட்ராவலுக்கு. அவங்க வந்து நிறைய ரிசர்ச் பண்ணுவாங்க. நம்ம வந்து நெட்டில் தேடுவோம் என்னென்ன பிளேசஸ் பார்க்கலான்ட்டு. ஸோ நார்மலி சில பிளேசஸ் இருக்கும், அந்த பிளேசஸே பார்த்துட்டு வர்றாங்க. ஆனால் லோக்கல்ஸ்ன்னு நீங்கள் இருபது வருஷமாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஏதாச்சும் ஸ்பெஷல் பிளேசஸ் தெரியும் இல்லையா? அந்த பிளேஸ்லாம் போகும்போது, சே இதெல்லாம் வந்து பார்க்க மாட்டாங்கிறாங்களே டூரிஸ்ட் அப்படின்னு தோணும் இல்லையா? அந்த மாதிரி ஏதாச்சும் இடம் இருந்தால் நம்ம வியூவர் சொல்லுங்களேன். ஸோ that அவங்களும் போய் அந்த இடத்த பார்ப்பாங்க இல்லையா?
ஆ ஓகே. அந்த மாதிரி பிளேஸஸும் நெறைய இருக்கு. பட் அத எல்லா டூரிஸ்ட்டும் எக்ஸ்ப்ளோர் பண்றாங்களான்னு தெரியல. என்னோட ஏரியா பார்த்தீங்கன்னா, நான் சிங் சம்பவாங்ல இருக்கேன். ஸோ என்னோட ஏரியாலேருந்து வந்து ஒரு டென் மினிட்ஸ் என்னோட பிளேஸ்லேருந்து பார்த்தா, சம்பவாங்கல ஒரு ஹாட் ஸ்ப்ரிங் இருக்கு. வெப்ப நீரூற்று. அது வந்து ஒரு நேச்சுரல் வெப்ப நீரூற்று. அது வந்து கைண்ட் ஆஃப் மெடிக்கல் வேல்யூபிள் இருக்கு. அந்த தண்ணி வந்து மெடிக்கலி சில கைண்ட் மூட்டு வலி அதுக்கெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுன்னு சொல்றாங்க. பிளேஸும் வந்து நல்லா அதை இம்ப்ரூவைஸ் பண்ணி ஒரு ஒரு சின்ன ஒரு பிக்னிக் ஸ்பாட் மாதிரி அதை வச்சிருக்காங்க. ஸோ அது ஒரு நல்ல ஸ்பாட்னு நான் சொல்லுவேன்.
இப்போ சொன்ன உடனே தான் எனக்கு ஞாபகம் வருது. இந்த சிங்கப்பூர்லேருந்து எப்போதும் ஒரு தைலம் ஒன்று வாங்கிட்டு வரீங்களே, அது பேர் என்ன? கோடாலி தைலமா? ஆமாமா. கோடாலி தைலம், ஆக்ஸா தைலம்ல. அது வந்து இந்த கிஃப்ட் கேட்குறாங்க எல்லாரும். அ ஊர்ல இருக்கிறவங்க, சொந்தக்காரவங்க எல்லாம், இவங்கெல்லாம் சீப்பா ஏதாவது தட்டி விடுவோம் தானே அந்த கோடாலி தைலத்த வாங்கிட்டு வரீங்க. கரெக்ட்டா?
கண்டிப்பா, கண்டிப்பா. இல்ல முன்னாடி வந்து இப்ப வந்து சிங்கப்பூர் அது கோல்டுக்கு வந்து கொஞ்சம் நெறைய லிமிடேஷன்ஸ் இருக்கு. அதுக்கு முன்னாடி கிடையாது. அப்ப என்ன வாங்கிட்டு வருவோம்னா, எனக்கு ஒரு செயின் வாங்கிட்டு வாம்மா.
செயினு, மோதிரம், அ கொலுசு வாங்கினா கட்டுப்படி ஆவாதுன்னு உங்களுக்கு ஏத்தது கம்பெனி கட்டுப்படி ஆவாதுன்னு உங்களுக்கு ஏத்தது ஆக்ஸா தைலம் தாண்டா அப்படின்னு கொண்டு வந்து தரீங்க.
இதோ கோடாலி தைலம். கை கால் வலியா இதே கோடாலி தைலம் தான், ஆனா கொஞ்சம் பெருசு அப்படின்னு.
இந்தியாலேருந்து வந்து நெறைய பேரு எனக்கு இந்தியன் ஃபுட்டு தான் வேணும் சிங்கப்பூர்லயும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆ அவங்களுக்கு அந்த மாரி ஆளுங்களுக்கு ஏதோ இந்தியால இந்தியன் ஃபுட்டே சாப்பிடாத மாரி சிங்கப்பூர்ல வந்தா இந்தியன் ஃபுட் சாப்பிடுறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அவங்களுக்கு நீங்க எந்த இந்தியன் ரெஸ்டாரண்ட் சிங்கப்பூர்ல சஜெஸ்ட் பண்ணுவீங்க? எந்த இந்தியன் ஃபுட் சஜெஸ்ட் பண்ணுவீங்க?
ஓகே. இந்தியன் ஹோட்டல் வந்து நெறைய இருக்கு. பட் சிக்னேச்சர் இந்தியன் ஃபுட்னு சொல்லணும்னா ஃபிஷ் ஹெட் கறி. அந்த ஃபிஷ்ஷோட ஹெட்ல வந்து அ ஒரு மீன் குழம்பு தான். பட் அது ஒரு சிங்கப்பூர் பேஸ்டு கொஞ்சம் ஸ்பைசஸ் கம்மியா பண்ணியிருப்பாங்க. அது நெறைய ஒரு ஃபாரினர்ஸ் எல்லாருமே வந்து நல்லா வந்து ரெக்கமெண்ட் பண்றதும் அதான். இங்க இருக்கிறவங்களும் ரெக்கமெண்ட் பண்றது அதான். நல்லாருக்கும் அந்த ஃபிஷ் ஹெட் கறி.
நான் கூட பல யூடியூப் சேனல்ல பார்த்துருக்கேன். இந்த மீனவர்கள்லாம் பண்ற சேனல்ல ஃபிஷ் ஹெட் கறி ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆ ஸோ மக்களே, சிங்கப்பூர் போனீங்கன்னா ஃபிஷ் ஹெட் கறி சாப்பிடுங்க. ரொம்ப நல்லா இருக்கும்னு சிவசங்கரி சஜெஸ்ட் பண்றாங்க. இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான விஷயங்களை சிவசங்கரியோட பேச போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Thanks for your time Sivasankari.